டெல்லியை முற்றுகையிடணும் அப்படின்றதுக்காக விவசாயிகள் பல்வேறு கட்ட முயற்சிகள்ல அவங்க ஈடுபட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி டெல்லியை எப்படியாவது சென்றடைஞ்சிடணும் அப்படின்றதுக்கான அவங்களுடைய திட்டமிடல்கள் அப்படின்றதும் பெரிய அளவில் நமக்கு தெரியும். ஆனால் அது எந்த அளவுக்கு நுணுக்கம் நிறைந்தது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் ஷம்பு பகுதி. இங்கே தான் வந்து பாதுகாப்பு படையினரால் மற்றும் காவல்துறையினரால் விவசாயிகள் கடுமையாக தாக்கப்பட்ட இடம். நீங்கள் தொலைக்காட்சிகள்லையோ இல்லை சமூக வலைதள வீடியோக்கள்லையோ பார்த்தா அந்த நிறைய கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்ட பகுதிகளில் ஒன்று இதுவும் கூட தான். இப்போது இந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கும் நடுவில் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேரிகேடுகளையும் அந்த பெரிய பெரிய கான்கிரீட் தடுப்புகளையும் முள் ஆணிகளையும் எப்படி சமாளித்து அவங்க போகிறது அப்படின்றதுக்கான யோசனை தான் இப்போ நம்ம பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செட்டப்பு. கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹைவேஸில் வந்து டிராக்டர்லாம் போகிறது வந்து அலோடு கிடையாது, நீங்கள் நிறைய பேர் போகிறது வந்து பெர்மிட்டட் கிடையாது அப்படின்றதாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த டிராக்டர் மாதிரியான பொருட்களை வேற ஒரு வண்டியில், ஹைவேஸில் எந்தெந்த வண்டிகள்லாம் அனுமதிக்கப்படுதோ அந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டு அவங்க இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பொக்லைன் இயந்திரம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. எதுக்குன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கான்கிரீட், பெரிய பெரிய கான்கிரீட் சிமெண்ட் போட்ட அந்த தடுப்புகள் வந்து இருந்துச்சுன்னா அதை அகற்றுறதுக்கும், ஏற்கனவே பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க காவல்துறையினர், தொடர்ந்து விவசாயிகள் முன்னேறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதனால அந்த பள்ளத்தை எல்லாம் வந்து மீண்டும் மண்ணை போட்டு நிரப்பி மற்ற வாகனங்கள் போகிறதுக்காக ஏற்பாடு செய்யறதுக்காகவும் வச்சிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூடாரம் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது இல்லவே இல்லை, வெறும் ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருந்துச்சு. இவங்க அதுக்கு எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கண்ணாடியெல்லாம் எடுத்துட்டு கண்ணீர் புகை குண்டோ இல்லாட்டி ரப்பர் குண்டோ வந்தால் அதை எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாமல், அந்த ஓட்டுநருக்கு எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இப்போது தகரத்தை வச்சு அதை மறைச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு மட்டும் ஒரு சின்ன கேப் மட்டும் விட்டுருக்காங்க. அதையும் வந்து ஃபுல்லாக விடாமல் கம்பிகள் வச்சு தடுத்துருக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே இருந்து இந்த வாகனத்தை இயக்கும் பொழுது, இந்த பொக்லைன் எந்திரத்தை இயக்கும் பொழுது அந்த இயக்கக்கூடிய ஓட்டுநருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் அவர் தொடர்ந்து முன்னேறி போயிட்டும் இருக்கலாம். ஏன்னா பெரிய வாகனம் அப்படின்றதுனால இதை ஜஸ்ட்டு ஒரு சின்ன சின்ன தடுப்புகள் ஆணியெல்லாம் வச்சு தடுத்துற முடியாது. ஏன்னா அதோட சக்கரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்பில் இருக்கக்கூடியது, நம்ம பெரிய பெரிய டேங்கிகளில் இருக்க மாதிரியான சக்கரம். ஸோ இரும்பு கம்பி, இரும்பு ஆணியெல்லாம் வந்து ஈஸியாக இது கடந்து போயிடும் அப்படின்றதுக்கான ஏற்பாடுகள் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் வந்து இந்த போராட்ட காலத்தில் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை ஒவ்வொன்றத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். காவல்துறையினருடைய அந்த அடக்குமுறைகளை எப்படி தகர்த்துட்டு முன்னேறலாம் அப்படின்றதுக்கான பல்வேறு திட்டங்களையும் அவங்க வகுத்துட்டு வரதை பார்க்க முடியுது.